இந்தியாவின் புகழ்பூத்த பாடகி லதா மங்கேஷ்கர் அவர்கள் தன்னுடைய 92வது வயதிலே பிப்ரவரி 6, 2022ஆம் ஆண்டு இந்த உலகை விட்டு பிரிந்திருக்கின்றார். செப்டம்பர் 28, 1929ஆம் ஆண்டிலே பிறந்த லதா மங்கேஷ்கர் அவர்கள் 60 ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையிலே 30,000த்திற்கு மேற்பட்ட பாடல்களை பாடி புகழ் பூத்தவர். அத்தோடு இந்தியாவின் அதி உயர் விருதான பாரத ரத்னா விருதை பெற்றுக்கொண்டவர். லதா மங்கேஷ்கர் அவர்கள் வட இந்தியாவில் மட்டுமன்றி தென்னிந்தியாவிலும் கூட தன்னுடைய பாடல்களினால் கோலோச்சி இருந்தார் என்பதற்கு அவர் பாடிச் சென்ற ஒரு சில பாடல்கள் உதாரணங்களை விளக்கி நிற்கும். அந்த வகையிலே 80களிலே இசைஞானி இளையராஜாவின் இசையிலே லதா மங்கேஷ்கர் அவர்கள் பாடகியாக பரவலாக தமிழ் திரையுலகில் அறியப்பட்டாலும் அதற்கு முன்னரே அவர் தமிழுக்கு அறிமுகமாகியிருக்கின்றார். எனவே இந்த பகிர்வின் வழியாக லதா மங்கேஷ்கர் அவர்கள் தென்னிந்திய திரையுலகில், குறிப்பாக தமிழ் திரையுலகிலே அவர் பாடிச் சென்ற பாடல்களை குறித்த ஒரு பகிர்வாக கொடுக்கின்றேன். எப்படி இசைஞானி இளையராஜாவின் இசையிலே 80களிலே தமிழ் ரசிகர்களிடம் லதா மங்கேஷ்கர் எடுத்து வரப்பட்டாரோ, அதற்கு முன்னரேயே 1952ஆம் ஆண்டிலே இளையராஜா அவர்களுள் பெரிதும் நேசிக்கின்ற ஹிந்தி இசையமைப்பாளர் நௌஷத் அவர்களது இசையிலே ஆன் என்ற ஹிந்தி திரைப்படம் தமிழ் வடிவம் கண்ட பொழுது அந்த மொழிமாற்று திரைப்படத்திலே அவர் பாடியிருக்கின்றார். இப்படியாக பல்லாண்டுகளுக்கு முன்னர் தமிழுக்கு வந்த லதா மங்கேஷ்கர் மீண்டும் வந்தது சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பிலே வெளியான ஆனந்த் என்ற திரைப்படத்தின் வழியாக. ஆனால் கண்ணுக்கொரு வண்ணக்கிளி என்ற வெளிவராத திரைப்படத்திலே இங்கே பொன் வீணை என்ற பாடலை லதா மங்கேஷ்கர் பாடலாசிரியர் பிறைசூடன் வரிகளிலே பாடியிருக்கின்றார். பிப்ரவரி மாதம் 6ஆம் திகதி பிறைசூடன் அவர்களுடைய பிறந்த நாளில் லதா மங்கேஷ்கர் அவர்கள் மறைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்திலே லதா மங்கேஷ்கர் சகோதரிகளுக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் குடும்பத்திற்குமான நட்பை சொல்ல வேண்டும். பாவ மன்னிப்பு திரைப்படத்தை பார்த்த கையோடு லதா மங்கேஷ்கர் குடும்பமே உடனேயே சென்னை புறப்பட்டு வந்து சிவாஜி கணேசனை கட்டி அழுதிருக்கின்றார்களாம்.
தங்களுடைய அப்பா தீனாநாத் மங்கேஷ்கர் போலவே சிவாஜி கணேசன் அவர்கள் இருக்கின்றார் என்று அப்படியான ஒரு நெகிழ்வான ஒரு கண்ணோட்டத்திலே அந்த பந்தத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்களாம். இந்த சுவையான வரலாற்றை அண்மையிலே சாய் வித் சித்ராவிலே சிவாஜி கணேசன் அவர்களுடைய மூத்த புதல்வர் ராம்குமார் கணேசன் அவர்கள் பகிர்ந்திருக்கின்றார். சிவாஜி கணேசன் இறக்கும் வரை 40 ஆண்டுகள், அவர் இல்லாத சூழலில் 60 ஆண்டுகளாக அந்த பந்தத்தை சிவாஜி கணேசன் குடும்பத்தோடு லதா மங்கேஷ்கர் குடும்பத்தினர் பேணி வருகின்றார்கள். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், சிவாஜி கணேசன் அவர்களுடைய சிலையை தங்களுடைய லதா மங்கேஷ்கர் மருத்துவமனையிலே முன்றலில் எழுப்ப வேண்டும் என்று லதா மங்கேஷ்கர் ராம்குமாருடன் வேண்டுகோள் விடுத்ததையும் இந்த வேளையிலே பதிவாக்குகின்றேன். மீண்டும் ஆனந்த் திரைப்படத்திற்கு வருகின்றேன். இந்த ஆனந்த் திரைப்படத்தை சிவாஜி கணேசன் அவர்களுடைய புதல்வர் பிரபு அவர்கள் நடிக்க அந்த திரைப்படம் உருவான பொழுது அதிலே ஒரு பாடல், தாலாட்டு பாடல். அந்த தாலாட்டு பாடல் காதலனை தாலாட்டுகின்ற காதலியினுடைய தாலாட்டு பாடல். ஆராரோ ஆராரோ நீ வேறோ நான் வேறோ என்று அந்த பாடல் ஆரம்பிக்கும். நாடு கடந்து சொந்தமற்று புலம்பெயர்ந்த வாழ்விலே நாம் நள்ளிரவு கடந்த சூழலில் வானொலி ஒலிபரப்புகளிலே இந்த பாடலை கேட்கும் பொழுதெல்லாம் ஒரு தாயின் அரவணைப்பிலே வந்து முதுகை தடவுகின்ற ஒரு இனிமையான பாடல். இந்த இடத்திலே ஆராரோ ஆராரோ என்று ஆனந்த் திரைப்படத்தின் வழியாக மீண்டும் தமிழுக்கு வந்த லதா மங்கேஷ்கர், அதாவது 1987ஆம் ஆண்டிலே அந்த திரைப்படம் வெளியாகியிருந்தது. இன்னும் ஒரு ஆனந்த் பற்றியும் குறிப்பிட வேண்டும். அழியாத கோலங்கள் திரைப்படம் பாலு மகேந்திராவின் இயக்கத்திலே தயாரான பொழுது அந்த திரைப்படத்திற்கு சலீல் சௌத்ரி அவர்கள் இசையமைத்திருந்தார். அவர் ஆனந்த் என்று ஹிந்தியிலே உருவாக்கிய ஒரு திரைப்படத்திலே லதா மங்கேஷ்கர் பாடிய பாடலை மீளுருவாக்கமாக SP Balasubramaniam அவர்கள் பாட கொடுத்திருந்தார். அந்த பாடல்தான் நான் என்னும் பொழுது என்ற பாடல். லதா மங்கேஷ்கர் பாடிய பாடல் நா ஜியா லாகே நா என்று ஆரம்பிக்கும். அந்த பாடலை குல்சார் அவர்களுடைய வரிகளிலே லதா மங்கேஷ்கர் பாடியிருந்தார். பின்னர் அழியாத கோலங்கள் திரைப்படத்திலே கங்கை அமரன் அவர்களது வரிகளிலே SP Balasubramaniam அவர்கள் பாடியிருந்தார். லதா மங்கேஷ்கர் அவர்களுடைய சகோதரி ஆஷா போஸ்லே அவர்கள் சமகாலத்திலே 80களிலே இளையராஜா அவர்களது இசையிலே பாடிக்கொண்டிருந்த சூழலில் லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு இன்னும் அற்புதமான வாய்ப்புகள் தமிழிலே கிட்டுகின்றன. அப்படியொரு அற்புதமான ஒரு பாடல்தான் சத்யா திரைப்படத்திலே வந்த வளையோசை கலகலவென என்று வருகின்ற பாடல்.
இந்த பாடல் இன்று வரை ஒரு புகழ்பூத்த ஒரு பாடலாக விளங்கி வருகின்ற சூழலிலே லதா மங்கேஷ்கர் அவர்களும் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களும் ஹிந்தியிலே கோலோச்சிய ஏக்திஜே கேலியே என்ற திரைப்படம், அதுவும் கமல்ஹாசன் அவர்களது நடிப்பிலே வெளியானது என்பது பதிவாக்க வேண்டிய ஒரு விடயம். கமல்ஹாசன் அவர்களது புதுமையான நடிப்பிலே வெளியான சத்யா திரைப்படத்திலே எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களும் லதா மங்கேஷ்கர் அவர்களும் உற்சாக தொனி கொண்டு பாடுகின்ற அந்த பாடல் இன்று வரை புகழ்பூத்த ஒரு பாடலாக விளங்கி வருகின்ற அதே சூழலில் இதே ஜோடி
ஆகரி போராட்டம்
தெலுங்கு திரைப்படத்திலே நாகார்ஜுனா மற்றும் ஸ்ரீதேவி ஆகியோர் நடித்த அந்த திரைப்படத்திலே கூட தெல்ல சீரக்கு தகதிமி தபலனு என்ற ஒரு பாடலை பாடியிருக்கின்றார்கள். அதுவும் தெலுங்கு ரசிகர்களிடையே புகழ்பூத்த ஒரு பாடலாக அமைந்து விளங்கியிருக்கின்றது. இவையெல்லாம் கடந்து இன்னுமொரு ஊனை உருக்குகின்ற ஒரு பாடலை லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு இளையராஜா அவர்கள் கொடுத்திருக்கின்றார். அந்த பாடல்தான் எங்கிருந்தோ அழைக்கும் என் கீதம் என்ற பாடல்.
என் ஜீவன் பாடுது என்ற திரைப்படத்திலே இசைஞானி இளையராஜா அவர்கள் எழுதி இசையமைத்த பாடல்.
இந்த பாடலை இளையராஜா அவர்கள் தனித்தும் லதா மங்கேஷ்கர் அவர்கள் தனித்தும் பாடியிருக்கின்றார். என்னுடைய பள்ளி நாட்களிலே டியூஷன் சென்டரிலே அந்த காலத்திலே வாணி விழாக்கள் நடைபெறுகின்ற சூழலில் ஒரு வாணி விழாவிலே அக்கா ஒருவர் இந்த பாடலை மிகவும் உணர்வுபூர்வமாக பாடிய அந்த பாங்கு என்னுடைய மனதிலே தோன்றி மீண்டும் பசுமை நினைவுகளை கிளப்புகின்றது. இசைஞானி இளையராஜாவுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி
1998ஆம் ஆண்டிலே
மத்திய பிரதேச அரசாங்கம் லதா மங்கேஷ்கர் விருது கொடுத்து கௌரவித்தது.
லஜ்ஜா என்ற ஹிந்தி திரைப்படத்திலே இசைஞானி இளையராஜா அவர்கள் பின்னணி இசையமைத்த பொழுது லதா மங்கேஷ்கர் அவர்களை வைத்து ஒரு பாடலையும் பாட வைத்தார்.
இசைஞானி இளையராஜாவின் இசையிலே லதா மங்கேஷ்கர் அவர்கள் பாடியவை சொற்பம், ஆனால் அனைத்துமே சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பாடல்கள் அமைந்து விளங்கியிருக்கின்றன.